மூணாறில் நடைபெற்று வந்த எழுபத்தி ஐந்தாவது ஃபின்லே ஷீல்டு கால்பந்து போட்டிகள் நிறைவு பெற்றது. கடந்த தினம் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் கூடாரவிளை எஸ்டேட் அணி இன்ஸ்டன்ட் டி டிவிஷன் அணியை வீழ்த்தி கோப்பையை வென்றது.
மூணாறில் எழுபத்தி ஐந்தாவது ஃபின்லே ஷீல்டு கால்பந்து போட்டிகள் நிறைவு பெற்றன. இறுதிப் போட்டியில் கூடாரவிளை அணி வெற்றி பெற்றது. சனிக்கிழமை பழைய மூணார் கேடிஎச்பி மைதானத்தில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இன்ஸ்டன்ட் டி டிவிஷனும் கூடாரவிளை அணிகளும் மோதிக்கொண்டன. இதில் கூடாரவிளை அணி நான்கு கோலுக்கு வெற்றி பெற்றது. K D H P company M D Mathew Abraham மனைவி கீதா மேத்யூவிலிருந்து கேப்டன் பிரபு ஷீல்டை ஏற்று வாங்கினார். தொடர்ச்சியாக இரண்டாவது முறை கூடாரவளை அணி வெற்றி பெற்றுள்ளது. சிறந்த விளையாட்டு வீரராக கூடாரவளை அணியைச் சேர்ந்த ஜோலி அப்ரஹாம் தேர்வு செய்யப்பட்டார். சிறந்த கோல் கீப்பராக மாட்டுப்பட்டி அணியின் ஜெயபால் தேர்வு செய்யப்பட்டார். நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற நாற்பத்தி ஒரு முன் விளையாட்டு வீரர்கள் கௌரவப்படுத்தப்பட்டனர். ஆங்கிலேயர்களின் ஆட்சிக் காலத்தில் கேரளத்தில் மிகவும் பழமையான கால்பந்து போட்டிகளில் ஒன்றுதான் ஃபின்லே ஷீல்டு போட்டிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஆங்கிலேயர்களின் காலத்தில் ஜேம்ஸ் ஃபின்லே தேயிலை கம்பெனியில் ஜெனரல் மேனேஜராக இருந்தபோது இ எச் பிரான்சிஸ் என்ற நபர்தான் போட்டிகளை தொடங்கினார். News bureau, Munnar.